சட்டமன்ற தேர்தலில் ADMK பிரிஞ்சு போனவங்க, நீக்கப்பட்டவங்க சேர்ந்து சந்திக்க வாய்ப்பு இருக்குமா?
மன்னிப்பு கேட்டு வரட்டும்.
திமுகவோட 75வது ஆண்டு விழாவில் முதலமைச்சர் பேச பேச துணை முதலமைச்சர் கண்ணீர் வடிச்சிருக்காரு. மகன் தந்தை காற்றும் கடமை அப்படின்றத திருக்குறளை அடிக்கோள் காட்டி பேசியிருக்காரு. துணை முதலமைச்சரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
என்ன கேட்டா இன்னும் கொஞ்சம் கட்டி பிடிச்சிட்டே எழுதிருக்கலாம்.
சார், டிடிவி கூட அந்த வாக்காளர் பட்டியல், இந்த பட்டியல் திருத்த, அந்த படிவத்தை வந்து திருத்து எழுதுறதுல வந்து கிராம மக்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும், எனக்கே சிரமமா இருக்கு. அது கிராமத்துல கொடுத்தா உடனே அவங்க எழுதி கொடுக்க முடியுமா? அதுல அப்படிப்பட்ட விவரங்கள் கேட்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு.
இதிலிருந்தே அவர் எதை நோக்கி பயணிக்கிறார் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள முடியும்.
அப்படின்னு சொல்லிட்டு இவரு சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
தள்ளி விடுங்க.
அதோட மட்டும் இல்லாம பிஜேபியும் தேர்தல் ஆணையமும் எது சொன்னாலும் ADMK சரி சரின்னு தலையாட்டுது. ஆனா வந்து தேர்தல்
One by one, one by one.
SIR வந்து எதிரிகள் எடுத்துள்ள புது ஆயுதம்.
SIR என்பது சிறப்பு தேர்தல் திருத்தம், அவ்வளவுதான். இது ஒன்றும் புதிதல்ல. 2026இலும் நடைபெறுகிறது என்பதுதான் உண்மையை தவிர இது ஒன்றும் புதிதாக ஏதோ தேர்தல் ஆணையம் புதிதாக ஒரு கொள்கையை திணிப்பதாக இது கருத வேண்டாம். 2002, 2004 இந்த ஆண்டுகளில் இதே SIR சிறப்பு தேர்தல் சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடைபெற்றிருக்கிறது. அது இன்றைக்கு 11 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நடைபெறுகிறது என்பதுதான் உண்மையை தவிர, இது எதிர்க்கட்சிகள் சொல்வது போல இது எந்த விதமான ஆபத்தையோ விபத்தையோ குற்றத்தையோ செய்யக்கூடியது அல்ல. இது ஒரு நல்ல முயற்சி, வரவேற்கத்தக்கது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. வாக்காளர் பட்டியலில் இருக்கிற பெயர்கள் அநேகமாக சுத்தமாக இருக்கும், அநேகமாக சுத்தமாக இருக்கும். இந்த தேர்தல் 26இல் தேர்தல் முடிகிற பொழுது வாக்குப்பதிவுகள் எத்தனை சதவீதம் என்று அறிவிக்கப்படுகிற பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த சதவீதம் இதுவரை 65, 72 என்று இருந்த நிலையெல்லாம் மாறி 85, 90 என்கிற அளவுக்கு உயரும். அதற்கு இது ஒரு காரணமாக இருக்கும். இறந்தவர்கள் பட்டியலிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். அது வேணுமா வேண்டாமா? அவ்வளவுதான்.
நாங்க எஸ்ஐஆர் எதுக்கல, ஆனா கால அவகாசம் கொடுக்காம வந்து பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர்
முதலமைச்சருக்கு ஒரு கணக்கு தெரியுமா தெரியாதா என்று எனக்கு தெரியவில்லை. தேர்தல் நடத்துவதே 14 நாளில்.
தேர்தல் நடத்துகிற நாட்கள் வெறும் 14 நாள் தான். வேட்பாளருக்கு தேர்தலை சந்திப்பதற்கு, வாக்காளர்களை சந்திப்பதற்கு, களத்திலே நிற்பதற்கு வழங்கப்படுகிற நாட்களே 14 நாள் தான். 14 நாளில் தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து இந்தியா முழுக்க முடிந்து விடுகிறது. தேர்தலை நடத்தவே 14 நாள் போதும் என்கிற நிலை இருக்கிற பொழுது, இது இன்றைக்கு நவம்பர் 3ஆம் தேதி தொடங்கி இருக்கிற இந்த பணி பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி தான் முடிய போகிறது. இது எப்படி பத்தல?
இன்னைக்கு காவலர் குடியிருப்புலயே வந்து ஒரு கொடூரமான ஒரு கொலை, இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு திருச்சியில.
இது காவலர் குடியிருப்பு என்பது மட்டுமல்ல, காவலரே கொல்லப்படுகிறார். எங்க ஊர் தம்பி தலைஞாயிறுல பிறந்தவர், திருச்சியில வேலை பார்த்து, கரூர்ல வேலை பார்த்தார். அங்கே அவரை வந்து ஆடு திருடியவர்களை விரட்டிட்டு போகும்போது அவன் வெட்டிட்டாங்க. அது இல்லை, இது புதிதல்ல, இது தொடர்ந்து நடைபெற்று வருகிற ஒன்று.
பாஜகவை வீழ்த்தணும், நாங்க வந்து திமுகவோட கூட்டணியில இருக்கோம், ஆனா எங்களுக்குள்ள கொள்கை முரண்பாடு இருக்கு, நாங்க இரட்டை இலக்கத்துல வந்து தேர்தலில் வந்து சீட்டு கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சிபிஐ பாலகிருஷ்ணன் பேசுறாங்க.
இது அவர்களுடைய கட்சியினுடைய முடிவாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய கட்சியினுடைய பொலிட்பீரோவினுடைய முடிவாக இருக்கலாம். அது அவர்களுடைய கருத்தை, அது நாங்கள் கருத்து சொல்வதற்கு இல்லை.
திமுகவோட 75வது ஆண்டு விழாவுல முதலமைச்சர் பேச பேச துணை முதலமைச்சர் கண்ணீர் வடிச்சிருக்காரு. மகன் தந்தை காற்றும் கடமை அப்படின்றத திருக்குறளை அடிக்கோள் காட்டி பேசியிருக்காரு. துணை முதலமைச்சரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
என்ன கேட்டா இன்னும் கொஞ்சம் கட்டி பிடிச்சிட்டே எழுதிருக்கலாம்.
டிடிவி கூட அந்த வாக்காளர் பட்டியல் இந்த பட்டியல் திருத்த அந்த படிவத்தை வந்து திருத்து எழுதுறதுல வந்து கிராம மக்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும், எனக்கே சிரமமா இருக்கு. அது கிராமத்துல கொடுத்தா உடனே அவங்க எழுதி கொடுக்க முடியுமா? அதுல அப்படிப்பட்ட விவரங்கள் கேட்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு.
இதிலிருந்தே அவர் எதை நோக்கி பயணிக்கிறார் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாக்கு சேர்க்கை விண்ணப்பம் வாக்குச்சாவடி அலுவலர் மூலமாக வழங்கப்படுகிறது, வார வாரம் வழங்கப்படுகிறது.
வரும் சட்டமன்ற தேர்தலில்
அந்த விண்ணப்பத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிக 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 எளிமையான அற்புதமான ஒரு விண்ணப்பம். என்ன என்று கேட்பீர்கள்? அந்த விண்ணப்பத்தின் தலைப்பிலேயே உங்களுடைய பிஎல்ஓ யாரு, அவங்களுடைய செல் நம்பர் என்ன, நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கிறதுனா அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம், சந்தேகம் இருந்தால் அவங்க வச்சு தீர்த்துக்கலாம் என்பதற்காக பிஎல்ஓடைய பெயரும் அவருடைய நம்பரும் அதில் தரப்பட்டிருக்கிறது. ஒன்று. அடுத்து, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த வாக்காளர்களுக்கும் ஒரே விதமான விண்ணப்பம் இல்லை. நீங்க பார்த்தீங்களா, என்னுடைய புகைப்படம் அதில் இருக்கிறது.
செந்திலுக்கு வழங்குற பொழுது அவருடைய புகைப்படம் அதில் இருக்கிறது. பவுன்ராஜ் அவர்களுக்கு வழங்குற போது அவருடைய புகைப்படம் அதில் இருக்கிறது. என்னுடைய முகவரி மொத்த விவரமும் நான் முன்பே வாக்காளர் என்றால் அதில் இருக்கிறது. புதிய வாக்காளர்களுக்குத்தான் பார்க்க வேண்டுமே தவிர, சான்றிதழ் தேவையை தவிர, 41 வயதை நிரம்பியவர்களுக்கு 2002 வாக்கு பட்டியலில் அவர்களுடைய பெயர் இருக்குமானால் எதையும் தேட வேண்டாம். அனைத்தையும் கேட்கப்பட்டிருக்கிற இடத்தில் பூர்த்தி செய்தால் போதும், கையொப்பம் விட்டால் போதும். இதுல என்ன ஆச்சரியம்? இது என்ன கஷ்டம்? இதுல என்ன சிரமம்? இது என்ன புரியாமல் இருக்கிறது? ஆனால் இப்படி புரியவில்லை என்று சொல்லுவதும் கடினம் என்று சொல்வதும் வினோதமாக இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.